கும்பராசனியர்களுக்கு வணக்கம். புத்தாண்டு என்றாலே எல்லோருடைய எதிர்பார்ப்பும் இந்த வருடமாவது நம் வாழ்க்கை மாறுமா என்ற எதிர்பார்ப்பு பலருக்கும் உண்டு. அந்த வகையில் கும்பராசிக்கு புத்தாண்டு பலன்களாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேலை, தொழில், பணம், குடும்பம், பொருளாதாரம், காதல், திருமணம், ஆரோக்கியம், ஜோதிட ரீதியான கிரகங்களின் பெயர்ச்சியின் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவுகள், இந்த புத்தாண்டில் உங்களுக்கு மொத்த என்ன மாற்றங்கள் வரப்போகிறது, இந்த ஆண்டு கும்பராசனியர்களான உங்களுக்கு அதிர்ஷ்டமா அல்லது சவால்களாக அமைய இருக்கிறதா என்பது குறித்தான முழு விளக்கத்தையும் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் கும்பராசினியர்களான உங்களுடைய ஜென்ம ராசியில் வக்ர நிலையிலும் சனி பகவானுடன் ராகு சேர்ந்திருப்பதும், அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ருணரோக சத்துருஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதும் வருமான குறைவை எடுத்து காட்டுதுங்க. வருமானத்திற்குள் குடும்ப செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்வது மிகவும் கடினமாகவே இருக்குங்க. கூடுமான வரையில் சிக்கனமாகவும் திட்டமிட்டு செலவு செய்வதும் உங்களுடைய எதிர்கால நலனுக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் பிறர் உதவியை நீங்கள் நாட வேண்டிய அவசியம் ஏற்பட இருக்கு. அதனால் வருமானம் வரும்போதே எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்வது அவசியங்க. பணம் வருகிறதே என்ற வழியில் தேவையில்லாத வீண் ஆடம்பர செலவுகளை செய்துவிட்டு பின்பு வருத்தப்பட வேண்டாம். கூடுமான வரைக்கும் முதலீடுகள்ல உங்களுடைய பணத்தை நீங்கள் சேர்த்து வைப்பது அவசியம். முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் பங்குச்சந்தைகள்ல முதலீடு செய்யாமல் நகை வாங்குவது அல்லது நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லதுங்க. உங்களுடைய ராசிக்கு ருணஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள குருவினால் பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவை கவலை அளிக்குங்க. வட்டியில் பணம் விரயமாகும். ஒரு சிலருக்கு வைத்திய செலவு, வெளியூர் பயணங்கள்ல பண விரயமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி இந்த புத்தாண்டில் ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. அதே போல் இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள் தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக வேலைகளை மேற்கொள்வது அவசியம். இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தீர விசாரிக்காமல் எந்த ஒரு செயலிலும் ஈடுபட வேண்டாங்க. திருமணம் மட்டுமல்லாமல் முதலீடுகள்லையும் அதிக கவனம் மிக மிக நல்லது. இந்த தருணங்கள் கும்பராசினியர்களான உங்களுக்கு பொருளாதார ரீதியான முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் இந்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் சரிவர பயன்படுத்தி கொள்வதே சால சிறந்தது என்பதையும் கிரகநிலைகள் அறிவுறுத்தது. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த வீண் சண்டை சச்சரவுகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல இந்த தருணங்கள்ல தீர விசாரிக்காமல் எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். பிள்ளைகளுடைய விஷயத்திலும் அதிக கவனத்தோடு இருங்க. அவர்கள் என்ன செய்கிறார்கள், எங்கு போகிறார்கள் என்பதை கவனித்துக் கொள்வது நல்லது. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக இருங்க. குடும்பத்தில் மூன்றாம் நபரின் தலையீட்டால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கும் கூட நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புத்தாண்டு அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துறதுங்க. அதே போல் புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. புதிய முத புதிய விஷயங்களை மேற்கொள்ளும் போது முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது அவசியங்க கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு. மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரிப்பதும் அவருடன் ராகு இணைந்திருப்பதும் வேலை பார்க்கும் இடத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதை எடுத்து காட்டுதுங்க. மேலதிகாரிகளுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வதும் உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இவ்வளவு காலமாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த புத்தாண்டில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய பணிகள்ல அதிக கவனமாக இருப்பது அவசியம். ஏனென்றால் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறும் பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மற்ற யாரிடமும் ஒப்படைக்க வேண்டாம். அப்படியே ஒப்படைத்தாலும் உங்களுடைய மேற்பார்வையிலேயே அந்த பணியை செய்து முடித்து ஒப்படைப்பது நல்லது. ஏனென்றால் அவர்களுடைய கவனக்குறைவின் காரணமாக உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் உங்களுடைய வேலையை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் இந்த புத்தாண்டில் தாராளமாக மேற்கொள்ளலாம். கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுபடுவதால் உங்களுடைய விற்பனை விலைகளை நிர்ணயிப்பது சற்று கடினமாகத்தாங்க இருக்கும். நியாயமற்ற போட்டிகள் உங்களுடைய பொறுமைக்கு சோதனையாக இருக்குங்க. இடைத்தரகர்களின் தலையீடு உங்களுடைய விற்பனையையும் லாபத்தையும் கடுமையாக பாதிக்குங்க. கூடுமான வரையில் முன்பணமில்லாமல் சரக்குகளை விநியோகிக்க வேண்டாங்க. ஏனெனில் விற்ற சரக்குகளுக்கு பணத்தை வசூலிப்பதில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என கிரக நிலைகள் குறிப்பிடுது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்க. அதனால் பண விஷயங்கள்ல நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இருக்காது. அதே போல் கும்பராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு புத்தாண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள் கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களும் ஓரளவு அனுகூலமாக சஞ்சரிப்பதால வாய்ப்புகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஒன்றன் மாற்றி ஒன்று ஒரு வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்குங்க. இதன் விளைவாக வருமானமும் உயர இருக்குது. அதே போல் இத்தருணங்கள்ல அனாவசிய செலவுகளை தவிர்த்து அவசிய செலவுகளை மேற்கொண்டு எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்வது நல்லதுங்க. அதே போல் இந்த கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் எப்போது நிலை மாறும் என்று தெரியாது என்பதால் ஆரம்பத்திலிருந்தே கவனமாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. சங்கீத சபா நிர்வாகத்துடன் சுமூகமாக பழகுவது இத்தகைய சந்தர்ப்பங்கள் கை கொடுக்குங்க. அதே போல் அரசியல் துறையில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை நிர்ணயிக்கும் கிரகங்கள் உங்களுக்கு ஓரளவு தான் ஆதரவாக சஞ்சரிக்கின்றன. உயர்மட்ட தலைவர்களின் ஆதரவு அளவோடு இருக்கும் எனவும் கிரக நிலைகள் சுட்டிக்காட்டுது. கூடுமான வரையில் மேலிட தலைவர்களை அடிக்கடி சந்திக்காமல் இருப்பது நல்லதுங்க. இக்காலகட்டம் முழுவதும் மௌனம் காத்தல் உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லது என்பதையே கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. என கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள புதன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் ஓரளவுதான் அனுகூலமான பாதை சஞ்சரிக்கின்றன. சற்று பாடுபட்டு படித்தால் உங்களுடைய கல்வி முன்னேற்றத்தை பாதுகாத்துக் கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது. கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. ஆசிரியர்களுடன் நிலவும் அனுகூலமான தொடர்பை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். கும்பராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு நிறைவை ஏற்படுத்துங்க. தண்ணீர் பற்றாக்குறை இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. பழைய கடன்கள் நீடிக்குதுங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவு அதிகரிக்குங்க. விவசாயத்திற்கு அத்தியாவசியமான உரம், விதைகள் ஆகியவையும் சலுகை விலைகளில் கிடைக்க இருக்கு. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற அனுகூலமான ஒரு தருணமாக தான் இந்த புத்தாண்டு அமையிருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் அளவோடு புதிய விளைநிலம் மற்றும் கால்நடைகள் வாங்கும் யோகம் அமைஞ்சிருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறன்ல இருக்குதுங்க. அதே போல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் பல தோட்டங்களை குத்தகைக்கு எடுப்பது நல்ல லாபத்தை தரும் என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் கும்பராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு புத்தாண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுக்கு மன நிறைவை அளிக்கக்கூடிய ஒரு வருடமாதான் இந்த புத்தாண்டு அமையிருக்கு. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மனிதருக்கு மனதிற்கு நிறைவை தரும் நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கும்பராசினியர்களான உங்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. கூடுமான வரைக்கும் வீ பூஜை அறையில் ஒரு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவதும் குல தெய்வத்தை நினைத்து அல்லது இஷ்ட தெய்வத்தை நினைத்து வழிபடுவதால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.